ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பொதுத்தமிழ் சிலபஸ் வைஸ் டெஸ்ட்டில் வந்து நாம் அலகு 1ல் இருக்கக்கூடிய குறில் நெடில் வேறுபாடு, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் அறிதல், இந்த டாப்பிக்கில் இருந்து தான் நம்ம 50 கொஷின் பார்க்க போகிறோம். 50க்கு எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு ஃபைனலாக கமெண்ட் பண்ணுங்கள். எப்பயும் போல் கொஷின் படிச்சுட்டு 1 or 2 second wait பண்ணுறேன். உங்களுக்கான ஆன்சரை OMR ஷீட்டோ நோட்டோ இருந்தால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயும் போல் சொல்கிறது தான், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு TELEGRAM சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எப்பப்போ டெஸ்ட் கொடுக்குறேன், சிலபஸ் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க முதல் வினா பார்க்கலாம். தவறான இணையை கண்டறிக. கொடுக்கப்பட்ட 4 ஆப்ஷனில் தவறான இணையை கண்டறிக. இது ஆக்சுவலாக குறில் நெடில் வேறுபாடு, ஓகேங்களா? எதுவுமே சொல்லாமல் கூட கொஷின் டைரெக்டாக கேட்பாங்க நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு. குறில் நெடில் வேறுபாடில் எது தவறாக இருக்குன்னு ஆன்சர் பண்ணுங்கள். ஆன்சர் ஆப்ஷன் சி, கே என்பது குறில், கே என்பது நெடில். அப்போ இது கரெக்டு. பா என்பது குறில், பா என்பது நெடில், இதுவும் கரெக்டு. பே என்பது குறில், பே என்பது நெடில், இதுவும் கரெக்டு. வா என்பது குறில், வா வந்திருந்தா நெடில் கரெக்டாக இருந்திருக்கும். இங்கே தா கொடுத்துருக்காங்க. அப்போது சி ஆப்ஷன் தான் தவறு. தவறான இணை சி. தவறான இணையை கண்டறிக. தவறான இணையை கண்டறிக. முதல் வினாக்கு வந்து நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருப்பேன், தெரியலனா கூட அதை வச்சு இதுக்கு ஆன்சர் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மே மே, கி கி, வா வா, இது எல்லாமே குறில் நெடில். நோ, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோன் வந்திருக்கணும், குறில் நெடில். தா கொடுத்துருக்காங்களா, தான் வந்திருக்கணும். அப்போது ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் தவறான இணை. தவறான இணையை கண்டறிக. தவறான இணையை கண்டறிக. ஈஸியாக ஃபைண்ட் பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி, நா நா, உ ஊ, கு கு, இதெல்லாம் குறில் நெடில். பா கொடுத்துருக்காங்களா, அப்போ பா வந்திருக்கணும். சி கொடுத்தா அப்படி இல்லைன்னா சீன்னு வந்திருக்கணும். அப்போ பி ஆப்ஷன் மட்டும்தான் நமக்கு தவறு. தவறான இணையை கண்டறிக. தவறான இணையை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி, கனவு நனவுன்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் தவறு. கா கா களிப்பு காய், சே சே செல்வம் சேய்மை, தொன்மை தோன்றி. தோ என்பது குறில், தோ என்பது நெடில். அதுபோல் தே என்பது குறில், தே என்பது நெடில். இதில் கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. தவறான இணையை கண்டறிக. தவறான இணையை கண்டறிக.
ஆன்சர் ஆப்ஷன் டி இளைய மூத்தன் கொடுத்துருக்காங்க, இது தவறு. ஈ வந்திருந்தா ஈ வரணும், மூ வந்திருந்தா மூ கொடுத்தா கரெக்டு. நானா நீனி மாமா இது எல்லாமே கரெக்டு. நல்லோர் நாடி, நிறை நீதி, மடு மடி மாடு. இதில் நீங்கள் பார்க்க வேண்டியது ஃபஸ்ட்டு எழுத்து குறில் நெடில் அமைஞ்சிருக்கான்னு மட்டும் செக் பண்ணால் போதும். டி ஆப்ஷன் மட்டும்தான் தவறானது. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு அறிந்து சரியானதை தெரிக. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு அறிந்து சரியானதை தெரிக. அரண் ஆண். அரண் ஆண். ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிவன் பசு. அரன்னா சிவன், ஆன்னா பசு. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு அறிந்து சரியானதை தேர்க. கரி கானம். கரி கானம். ஆன்சர் ஆப்ஷன் பி கரினா யானை, கானம்னா காடு. கரினா யானை, கானம்னா காடு. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு அறிந்து சரியானதை தெரிக. குறில் நெடில் மாற்றம் அறிந்து சரியானதை தெரிக. மரம் மாறி. மரம் மாறி. ஆன்சர் ஆப்ஷன் சி மரம்னா வீரம், மாறினா மழை. மரம்னா வீரம், மாறினா மழை. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி ஈ ஈ இறை ஈகை, உடல் ஊன் உ ஊ, படம் பார்த்தல் பா பா. இதெல்லாம் குறில் நெடில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இங்கே சிறகு சீலை அப்படின்னு கொடுத்துருந்தா கூட கரெக்டாக இருந்திருக்கும். சி சி வளர்தலா, அப்போ வானம்னு சொல்லிட்டு எதனா எக்ஸாம்பிள் கொடுத்துருந்தாங்கன்னா கரெக்டாக அமைஞ்சிருக்கும். இதில் பி ஆப்ஷன் மட்டும்தான் தவறு. குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. கனகம் கானகம். கனகம் கானகம். ஆன்சர் ஆப்ஷன் சி கனகம்னா பொன், கானகம்னா காடு. கனகம்னா பொன், கானகம்னா காடு. குறில் நெடில் வேறுபாடறிந்து சரியானதை பொருளறிக. குறில் நெடில் வேறுபாடறிந்து சரியானதை பொருளறிக. அரு ஆறு. அரு ஆறு.
ஆன்சர் ஆப்ஷன் பி அருணா வெட்டுப்படுதல், ஆறுனா நதி. ஆறுனா நதி. அ ஆ குறில் நெடில் வேறுபாடு. குறில் நெடில் அடிப்படையில் பொருள் வேறுபாடு காண்க. விடு வீடு. விடு வீடு. ஆன்சர் ஆப்ஷன் பி விடுனா விட்டு விடுதல், வீடுனா தங்குமிடம். விடுனா விட்டு விடுதல், வீடுனா தங்குமிடம். குறில் நெடில் மாற்றம் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்க. குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்க. சிலை சீலை. ஆன்சர் ஆப்ஷன் ஏ சிலைனா சிற்பம், சீலைனா புடவை. சிலைனா சிற்பம், சீலைனா புடவை. தழை தாழை. தழை தாழை. ஆன்சர் ஆப்ஷன் டி தழைனா இலை, தாழைனா மலர் வகை. தழைனா இலை, தாழைனா மலர் வகை. குறில் நெடில் மாற்றத்தின் தவறான இணையை கண்டறிக. ஃபைன் பண்ணியிருப்பீங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி ஆ ஆ இ ஈ ஓ ஓ. இது எல்லாம் குறில் நெடில். ஊ கொடுத்துருக்காங்க. அப்போ ஊவில் எதனா கொடுத்துருந்தாங்கன்னா ஆன்சர் கரெக்டாக இருந்திருக்காங்க இருக்கும். இங்கே ஏ கொடுத்துருக்காங்க. ஏல எதனா குறில் நெடிலில் கொடுத்துருந்தாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும். அப்போ தவறான இணை ஆன்சர் ஆப்ஷன் சி தான். குறில் நெடில் மாற்றத்தின் தவறான இணையை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி கல்லணை காணீர். கா கா கொடை கோரல், கோ கோ பகல் பாடல் எல்லாமே கரெக்டு. சி ஆப்ஷன் மட்டும் தவறு. குறில் நெடில் மாற்றத்தின் தவறான இணையை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ சே சே நூ நூ மு மு. இதில் ஏ ஆப்ஷன் மட்டும்தான் தவறு. குறில் நெடில் மாற்றத்தின் தவறான இணையை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ வி கொடுத்துருக்காங்க. அப்போ வியில் கொடுத்துருந்தாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும். இந்த பக்கம் வே கொடுத்துருக்காங்க. வே கொடுத்துருந்தா கரெக்டாக இருந்திருக்கும். அறம் ஆக்கம், இரவு ஈரம், கொடு கோலம் இது எல்லாமே கரெக்டு. குறில் நெடில் மாற்றத்தின் தவறான இணையை கண்டறிக. குறில் நெடில் மாற்றத்தின் தவறான இணையை கண்டறிக.
Answer option B. சே சே பா பா வே வே எல்லாமே கரெக்டு. பி ஆப்ஷன் மட்டும்தான் தவறு. குறில் நெடில் பிழையான சொல் எது? குறில் நெடில் பிழையான சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி. உங்களுக்கே தெரியும், இத்தனை கொஷின் வரைக்கும் நான் எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா? டி ஆப்ஷன் தான் தவறானது. கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. தன் கண்டுபிடிப்புகளை அறிவியல் வல்லுநர் பகிரங்கமாக வெளியிட்டார் என்பதில் பிறமொழி சொல் கலந்துள்ளது. பகிரங்கம் என்பது பிறமொழி சொல்லாகும். கூற்று காரணம் சரியா தவறா? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கமும் ஆகும். பகிரங்கம் என்பதன் தமிழ் சொல் என்னன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான வினா. கீழ்கண்டவற்றில் தவறான இணை எது? கீழ்கண்டவற்றில் தவறான இணை. ஆன்சர் ஆப்ஷன் டி அவசரம்னா விரைவு, மீனாட்சினா அங்கையர் கன்னி, பிரார்த்தனைனா வழிபாடு எல்லாமே கரெக்டு. இதில் ஜதைனா ஜோடின்னு சொல்லியிருக்காங்க. ஜதைனா ஜோடி என்பது தவறுன்னு சொல்லியிருக்காங்க. இது தவறா? தென் வந்து ஜதைனா அதற்கு இணையான தூய தமிழ் மொழி சொல் என்ன தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனா நான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன். கீழ்கண்டவற்றில் பிறமொழி சொல் அல்லாதது எது? கீழ்கண்டவற்றில் பிறமொழி சொல் அல்லாதது. ஆன்சர் ஆப்ஷன் டி ஆராதனை, சங்கரி, ஆட்சேபனை இது எல்லாமே பிறமொழி சொல். சூளுரை என்பது தமிழ் சொல். பிறமொழி சொல் அல்லாதது டி தான். கீழ்கண்டவற்றில் சரியான இணை அது? கீழ்கண்டவற்றில் சரியான இணை. ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. சுலபம்னா எளிது, சன்னல்னா காலதர், காலதர்னா ஜன்னல், இனாம்னா அன்பளிப்பு, கிராம்புனா லவங்கம் எல்லாமே கரெக்டு. கீழ்கண்டவற்றில் பிறமொழி சொல் அல்லாதது எது? கீழ்கண்டவற்றில் பிறமொழி சொல் அல்லாதது. ஆன்சர் ஆப்ஷன் டி அகங்காரம், பந்துகள், இலாக்கா எல்லாமே வந்து பிறமொழி சொல். அஞ்சலகம் என்பது தமிழ் மொழி சொல். கீழ்கண்டவற்றில் சரியான சொற்றொடரை தேர்க. கீழ்கண்டவற்றில் சரியான சொற்றொடரை தேர்க.
ஆன்சர் ஆப்ஷன் சி பிறமொழி சொல் கலவாத சொல். பீஷ்மர், சூரிய நமஸ்காரம் எல்லாமே பிறமொழி சொல். பீஷ்மர் அதில் வந்து பிறமொழி சொல். நமஸ்காரம் என்பது இதில் பிறமொழி சொல். அப்போ பிறமொழி சொல் கலவாத சொல்னு கேட்டிங்கன்னா சி ஆப்ஷன் தான். கீழ்கண்டவற்றில் சரியான தமிழ் சொல் எது? கீழ்கண்டவற்றில் சரியான தமிழ் சொல். Answer option B Nanmugan. Answer option B Nanmugan. கீழ்கண்டவற்றில் தவறான இணை எது? கீழ்கண்டவற்றில் தவறான இணை. Answer option D Deepavali. Deepavali திருநாள் பண்டிகை. பொங்கல் பொங்கல் திருநாள் பண்டிகை. சீமந்தம் வளைகாப்பு. ரைஸ் அப்படின்னா சாதம்னு சொல்லியிருக்காங்க. ரைஸ் என்பதற்கு சரியான தமிழ் சொல் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். தெரியலனாலும் சொல்லுங்க, நான் உங்களுக்கு பின் பண்ணுறேன். கீழ்கண்டவற்றில் சரியான சொற்றொடர் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி துன்மார்கனை விலக்கி வைக்க வேண்டும். துன்மார்கனை விலக்கி வைக்க வேண்டும். கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. கடவுளை ஆராதனை செய்து அவர் அனுகிரகத்தை பெற வேண்டும் என்ற கூற்றில் பிறமொழி சொற்கள் கலந்துள்ளன. ஆராதனை, அனுகிரகம் என்பவை பிறமொழி சொல்லாகும். கடவுளை ஆராதனை செய்து அவர் அனுகிரகத்தை பெற வேண்டும் என்ற கூற்றில் பிறமொழி சொற்கள் கலந்துள்ளன. ஆராதனை, அனுகிரகம் என்பவை பிறமொழி சொல்லாகும். ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஏ மற்றும் பி ஆர் இரண்டும் சரி. ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கமும் ஆகும். பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. 4 ஆப்ஷனில் பிறமொழி சொற்களற்ற வாக்கியத்தை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் சி பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள். பெற்றோரிடம் அனுமதி கடிதம் வாங்கி வர சொன்னார்கள். இங்கே பர்மிஷன் லெட்டர் வந்துருச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சொன்னாங்க, இங்கே பர்மிஷன். இதில் வந்து பிறமொழி சொல் கலவாததுன்னா சி ஆப்ஷன் மட்டும்தான். பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? பிறமொழி சொல்லற்ற தொடர்.
ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆதி, அகில், விசும்பு, கனல் எல்லாமே தூய மொழி சொற்கள். அங்கத்தினர் இது வந்து பிறமொழி சொல். சாவி பிறமொழி சொல். அலங்காரம் பிறமொழி சொல். நான் உங்களுக்கு ஒன்று ஒன்று தான் சொல்லியிருக்கேன், அதுக்கு மேலேயும் பிறமொழி சொற்கள் கலந்துருக்கு. ஒன்று கலந்தா கூட அது அதில் சேர்க்கக்கூடாது. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் பி என் நண்பன் வானூர்தியில் பயணம் செய்தான். ஏரோப்ளேன், முக்கியஸ்தர், ரயில் இது எல்லாமே பிறமொழி சொல். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. விஷம். ஆன்சர் ஆப்ஷன் பி நஞ்சு. விஷம்னா நஞ்சு. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் டி காற்றின் உதவியால் செலுத்தப்படுபவை பாய்மர கப்பல்கள். காற்றின் உதவியால் செலுத்தப்படுபவை பாய்மர கப்பல்கள். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை கண்டறி. ஆன்சர் ஆப்ஷன் டி எவ்வகையான செயற்கைக்கோளையும் ஏவும் திறன் நம்மிடம் உள்ளது. எவ்வகையான செயற்கைக்கோளையும் ஏவும் திறன் நம்மிடம் உள்ளது. கம்ப்யூட்டர் பிறமொழி சொல், கல்யாணம் பிறமொழி சொல், ஆசான் பிறமொழி சொல். பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன். ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன். கொடுங்கோல் அரசன் அக்கிரமம் செய்தான். திருஷ்டி, ஆகாசத்தில் பட்சி இது எல்லாமே பிறமொழி சொல். பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் டி மாலையில் விளையாடு. காலிங் பெல் பிறமொழி சொல். ஷாப்பிங் பிறமொழி சொல். மில்க் பிறமொழி சொல். ஆப்ஷன் டி மட்டும்தான் பிறமொழி சொல் கலவாத சொல். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் பி கிரீடம்னா மணிமுடி. கிரீடம்னா மணிமுடி. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக.
ஆன்சர் ஆப்ஷன் டி திருவிழாவிற்கு முதன்மையானவர் வருகை புரிந்தார். திருவிழாவிற்கு முதன்மையானவர் வருகை புரிந்தார். பிறமொழி சொற்களுக்கிணையான தமிழ் சொற்களை கண்டறிக. பிறமொழி சொற்களுக்கிணையான தமிழ் சொற்களை கண்டறிக. பொருத்துக. ஆன்சர் ஆப்ஷன் சி பிறமொழி சொற்கள் இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. சாரிங்க, ஆன்சர் இங்கே இருக்கு. ஆன்சர் ஆப்ஷன் சி கிரியேட்டர் படைப்பாளர், ஆர்டிஸ்ட் கலைஞர், கார்ட்டூன் கருத்துப்படம், கேவ் பெயிண்டிங்ஸ் குகை ஓவியங்கள். கிரியேட்டர் படைப்பாளர், ஆர்டிஸ்ட் கலைஞர், கார்ட்டூன் கருத்துப்படம், கேவ் பெயிண்டிங்ஸ் குகை ஓவியங்கள். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். ஆன்சர் ஆப்ஷன் டி சூரன் வீரன், பொக்கிஷம் செல்வம், சாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு. சூரன்னா வீரன், பொக்கிஷம்னா செல்வம், சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம்னா பெரும்பரப்பு. இதெல்லாம் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ப்ரீவியஸ் இயர் கொஷின். இதில் தவறான இணை எது? 43வது கொஷின். இதில் தவறான இணை எது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஹோட்டல்னா உணவகம், மார்னிங்னா காலை, டின்னர்னா இரவு உணவு. இது எல்லாம் கரெக்டு. நாஷ்டானா பலகாரம் கொடுத்துருக்காங்க. நாஷ்டானா தமிழில் என்ன? கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். ஃபாரஸ்ட்ரி என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஃபாரஸ்ட்ரி என்ற பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஆன்சர் ஆப்ஷன் சி வனவியல். ஃபாரஸ்ட்ரினா வனவியல். தவறான இணையை அறிக. தவறான இணையை அறிக. ஆன்சர் ஆப்ஷன் டி ஜுவாலை அப்படின்னா தீயின் அனல். கார்ஹாரம்னா மகிழுந்து ஒளி. கார்ஹாரம்னா மகிழுந்து ஒளி. சப்தம்னா ஓசை. ஈக்குவலாகனா நிலையாகன்னு சொல்லியிருக்காங்க, சமமாகன்னு வரணும். ஈக்குவலாகனா சமமாக. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு.
ஆன்சர் ஆப்ஷன் சி இம்சைனா துன்பம். இம்சைனா துன்பம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். ஆன்சர் ஆப்ஷன் பி, சாரிங்க, ஆன்சர் ஆப்ஷன் சி பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல். கர்சர்னா ஏவி அல்லது சுட்டி. ஏவி அல்லது சுட்டி. கிராப்னா செதுக்கி. ஃபோல்டர்னா உரை. சர்வர்னா வையக விரிவலை. எல்லாமே மாற்றி கொடுத்துருக்காங்க. இதில் சி ஆப்ஷன் மட்டும்தான் நமக்கு கரெக்டு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் அறிதல் கம்ப்யூட்டர். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் அறிதல் கம்ப்யூட்டர். ஈஸி தான். ஆன்சர் ஆப்ஷன் பி கணினி. கம்ப்யூட்டர் கணினி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல் currency note. Currency note. Answer option D பணத்தாள். Answer option D பணத்தாள். Earthworm Tamil படுத்துக. எர்த்வார்ம் தமிழ் படுத்துக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாங்கூழ் புழு. நாங்கூழ் புழு. மொத்தமாக இன்றைக்கி வந்து ஒரு 50 கொஷின் பார்த்தாச்சு. 50க்கு எத்தனை கொஷின் கரெக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் வந்து யூடியூப்பில் புதுசாக ஹை பாயிண்ட்ஸ்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, ஓகேங்களா? இந்த ஹை பாயிண்ட்ஸ் நீங்கள் வந்து வாரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 டைம் வந்து கிளிக் பண்ணலாம். உங்களுக்கு கொடுக்குற இந்த ஆப்ஷனை வந்து உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்குன்னா இந்த ஹை பாயிண்ட் கொடுங்க. இதனால் வந்து உங்களை மாதிரி இருக்கிற நிறைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து இந்த டெஸ்ட் வந்து ஷேர் ஆகும். அதன் மூலயமா வந்து இன்ஸ்டியூட் போகாமல் படிக்கிற நிறைய ஸ்டூடெண்ட் வந்து பயனடைவாங்க. உங்களுக்கு இந்த ஒரு சின்ன விஷயம் செய்கிறதுனால கண்டிப்பாக பல பேர் வந்து பயனடைவாங்க. இப்போது நான் வந்து உங்களுக்கு டெஸ்ட் கொடுக்குறது மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நிறைய பேர் இன்ஸ்டியூட் போகிறதுக்கு இன்ஸ்டியூட்டில் காசு கட்ட முடியாமல் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, ஃப்ரீ டெஸ்ட் வந்து தேடி யூடியூப்பில் பண்ணுறீங்க. அவங்கள மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. தெரிஞ்சவங்க ஒரு சில யூடியூப் கண்டுபிடிச்சி அதுக்கான ஃப்ரீ டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணுறீங்க. அது தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நீங்கள் இந்த ஹை பாயிண்ட்ஸ் கொடுக்கறது மூலயமா நிறைய பேர் வந்து இது ஷேர் பண்ணணும், ஓகேங்களா? வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுற மூலிமா நிறைய பேர் இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணுவாங்க. கொஷின் எடுத்து கொடுக்குற எனக்கும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பூஸ்ட் மாதிரி இருக்கும் அடுத்தடுத்து வந்து கொஷின் எடுத்து கொடுக்குறதுக்கு. ஏன்னா ஒவ்வொரு கொஷினும் நம்ம எடுக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு வந்து நம்ம என்ன சொல்கிறது, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஜிஎஸ்க்கும் சரி தமிழுக்கும் சரி. நான் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் தான், ஓகேங்களா? ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துட்டு வீட்டு வேலையும் முடிச்சுட்டு நான் வந்து தென் வந்து உங்களுக்கு கொஷினும் எடுத்துகிட்டு அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தேவையான விஷயங்களும் நான் பண்ணிகிட்ருக்கேன், ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் என்ன மாதிரி நிறைய பேர் வந்து வீட்டில் இருந்து படிச்சுட்டு இருந்தவங்களும் இருப்பீங்க. அவங்களுக்காக தான் வந்து இந்த யூடியூப் சேனலே ஸ்டார்ட் பண்ணி நமக்கு என்ன தெரிஞ்சிருக்கோ அதை வந்து எல்லாருக்கும் கொடுக்குறோம். ஓகேங்களா? இதை வந்து நிறைய பேர் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம். உங்களால் முடிஞ்ச இந்த சின்ன ஹெல்ப்பு லைக் பண்ணுறது மூலியமாகவும் ஷேர் பண்ணுறது மூலியமாகவும் தென் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த ஹை பாயிண்ட்ஸ் கொடுக்குறது மூலியமாகவும் நிறைய பேர் வந்து யூட்டிலைஸ் ஆகுவாங்க. உங்களால் முடிஞ்சால் இதை செய்யுங்க. ஓகேங்களா? Thank you friends.